தன்னுடைய இறப்பிற்கு தனக்குத்தானே இரங்கல் கவிதை எழுதி வைத்திருந்தார் kannadhasan. பாரியொடும் கொடை போக, பார்த்தனொடும் கனை போக, படர்ந்த வல்வில் ஓரியொடும் அறம் போக, உலகமறை வள்ளுவனோடு உரையும் போக, வாரி நறுங்குழல் சூடும் மனைவியொடும் சுவை போக, மன்னன் செந்தி மாரியோடு தமிழ் போன வல்வினையை, மன்னன் செந்தி மாரியோடு தமிழ் போன வல்வினையை என் சொல்லி வருந்துவேனே, என் சொல்லி வருந்துவேனே. தேனார் செந்தமிழமுதை திகட்டாமல் செய்தவன் மெய்தீயில் வேக, தேனார் செந்தமிழமுதை திகட்டாமல் செய்தவன் மெய்தீயில் வேக, போனார் போ கட்டுமென பொழிந்த திருவாய், போனார் போ கட்டுமென பொழிந்த திருவாய், தீயிற் புகைந்து போக, தீயிற் புகைந்து போக. மானார்தம் முத்தமிடும் மதுக்கோப்பை மாந்தியவன் மறைந்து போக, மானார்தம் முத்தமிடும் மதுக்கோப்பை மாந்தியவன் மறைந்து போக, தானே என் தமிழினுமேல் தடம் பார்த்து போகுமிடம் தனிமைதானே, தானே என் தமிழினுமேல் தடம் பார்த்து போகுமிடம் தனிமைதானே. பாட்டெழுதி பொருள் செய்தான் பரிதாபத்தாளதனை பாழுஞ் செய்தான், கேட்டெழுத பிள்ளைக்கோர் சிறுகோடும் கீறாமற் கிளை முறித்தான், நாட்டழுகை கேளாமல் நந்துயரும் காணாமல் நமணனெனும் பேய் சீட்டெழுதி அவனாவி திருடியதை எம்மொழியார் செப்புவேனே, அவனாவி திருடியதை எம்மொழியார் செப்புவேனே. பொய்யரையும் இசைபாடி புல்லரையும் சீர்பாடி புகழ்ந்த வாயால், பொய்யரையும் இசைபாடி புல்லரையும் சீர்பாடி புகழ்ந்த வாயால், மெய்யரையும் வசைபாடி வேசையையும் இசைபாடி விரித்த பாவி, கையறையும் காசின்றி கடைநாளில் கட்டையிலே கவிழ்ந்ததெல்லாம், கையறையும் காசின்றி கடைநாளில் கட்டையிலே கவிழ்ந்ததெல்லாம், பொய்யுரையாய் போகாதோ புத்தாவி கொண்டவன் தான் புறப்படானோ, பொய்யுரையாய் போகாதோ புத்தாவி கொண்டவன் தான் புறப்படானோ. வாக்குரிமை கொண்டானை வழக்குரிமை கொண்டானை, வாதம் ஒன்றில் தாக்குரிமை கொண்டானை தமிழுரிமை கொண்டானை, தமிழ் விளைத்த நாக்குரிமை கொண்டானை நமதுரிமை என்றந்த நமணனும் வாங்கி போக்குரிமை கொண்டானே. போயுரிமை நாம் கேட்டால் பொருள் செய்யானோ, போயுரிமை நாம் கேட்டால் பொருள் செய்யானோ. கட்டியதோர் திருவாயிற் கார்பணமும் பச்சரிசி களைந்தும் போட்டு, வெட்டியதோர் கட்டையினில் களிமண்ணால் வீடொன்றும் விரைந்து கட்டி, முட்டியுடை தெருபிள்ளை முன் செல்ல தீக்காம்பு முனைந்து நிற்க, கொட்டிய செந்தமிழந்த கொழுந்தினிலும், கொட்டிய செந்தமிழந்த கொழுந்தினிலும் பூ பூத்த கோலம் என்னே, பூ பூத்த கோலம் என்னே. போற்றியதன் தலைவனிடம் போகின்றேன் என்றன் வாய் புகன்றதில்லை, போற்றியதன் தலைவனிடம் போகின்றேன் என்றன் வாய் புகன்றதில்லை, சாற்றியதன் தமிழிடமும் சாகின்றேன் என்றன் வாய் சாற்றவில்லை. கூற்றவன் தன் அழைப்புதலை கொடுத்தவுடன், கூற்றவன் தன் அழைப்புதலை கொடுத்தவுடன், படுத்தவனை குவித்து போட்டு, படுத்தவனை குவித்து போட்டு, ஏற்றிய செந்தீயே நீ எரிவதிலும், ஏற்றிய செந்தீயே நீ எரிவதிலும், அவன் பாட்டை எழுந்து பாடு, அவன் பாட்டை எழுந்து பாடு.
சாலையில் போவதே தனிவழி பயணம், சாலையின் முடிவில் சந்திப்பு மரணம். ஜனனம் தொடங்கி தனிவழி நடந்து, கோடை வசந்தம் மழைபல கண்டு, ஆடைகள் திருத்தி ஆசைகள் மாற்றி, கோடி நினைத்து குறையவே முடித்து, உண்ணல் உறங்கல் ஊடல் கூடல் எண்ணல் எழுதல் இவைதான் வாழ்வென பாதி வழிவரை பயணம் முடிந்தது. மீதி வழியிலோ மீதி வழியிலோ வியப்பும் திகைப்பும், வியப்பும் திகைப்பும். சாலையில் போவதே தனிவழி பயணம், சாலையின் முடிவில் சந்திப்பு மரணம். வாராதன பல வந்தனவோ சில, தேராதன பல தேர்ந்தனவோ சில, ஓராதன பல ஓர்ந்தனவோ சில, சேராதன பல சேர்ந்தனவோ சில, நீரோ நெருப்போ நிகழ்வன யாவையும், நீரோ நெருப்போ நிகழ்வன யாவையும் ஈசன் பொறுப்பென இயக்கிய நடையை இன்னும் தொடர்ந்திட கால்வலு உண்டு, இன்னும் தொடர்ந்திட கால்வலு உண்டு. எங்கே எப்படி என்ன நிகழுமோ, எங்கே எப்படி என்ன நிகழுமோ. சாலையில் போவதே தனிவழி பயணம், சாலையின் முடிவில் சந்திப்பு மரணம். முக்கார் பயணம் முடித்த கிழவனும் முதலடி தொடங்கும் முதிரா இளைஞனும் நடுவழி நிற்கும் நானும் போவது ஆசை என்னும் அழகிய ரதத்தில். முக்கார் பயணம் முடித்த கிழவனும் முதலடி தொடங்கும் முதிரா இளைஞனும் நடுவழி நிற்கும் நானும் போவது ஆசை என்னும் அழகிய ரதத்தில். வந்த வழியிலே தந்தை தாய் பிரிவு, மகவன படுவன மனையொடும் செலவு, கட்டிய மனைவியோ கால்வழி தமர்ந்தால் கவிஞனின் பயணமோ தனிமை தனிமை, கவிஞனின் பயணமோ தனிமை தனிமை. சாலையில் போவதே தனிவழி பயணம், சாலையின் முடிவில் சந்திப்பு மரணம். பாதையின் முடிவு பார்வையில் வரும் முன் பழைய ஏடுகள் பாக்கிகள் செலவுகள் எண்ணி பார்ப்பதே இன்றைய மனது. வாங்கிய மனிதர்கள் கொடுத்து விடுங்கள், வரவேண்டியதெனில் கேட்டு வாங்குங்கள். தூங்கிய பின்னனை சுடுமிடம் நோக்கி ஏங்கியும் அழுதும் ஏசியும் பேசியும் எழுந்து வரும்படி இறங்கி நில்லாதீர், எழுந்து வரும்படி இறங்கி நில்லாதீர். சாலையில் போவதே தனிவழி பயணம், சாலையின் முடிவில் சந்திப்பு மரணம். உட்புறக் காற்று அப்புறம் போகும் முன், கட்குடம் மைக்குடம் காய்ந்து சாயும் முன், ஓராயிரம் கவி உலகுக்களித்து நூறாயிரம் தரம் நானே படித்து, தேரா மனதும் தேர்ந்து தெளிந்து எழுதிய ஏட்டை என் கையில் எடுத்து தலைவன் புத்தக சாலையில் வைப்பேன், தலைவன் புத்தக சாலையில் வைப்பேன். அதுவரை என்னை தனிவழி விடுங்கள், அதுவரை என்னை தனிவழி விடுங்கள். சாலையில் போவதே தனிவழி பயணம், சாலையின் முடிவில் சந்திப்பு மரணம்.